வேளாண்குடி மக்களுக்கு நிறைய உட்பிரிவுகள் இருப்பதாக நாம் வரலாறுகளை பார்க்கிற போது அறிய முடிகிறது. அந்த வகையில் அவர்களுக்கு நிறைய பெயர்கள் இருப்பதாகவும் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த வகையில் இன்றைக்கு பார்க்கக்கூடிய காணொளி என்ன அப்படின்னா, என்னென்ன பெயர்கள் எல்லாம் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள், அவர்களுக்குரிய பெயர்கள் என்ன என்பதை பற்றி தான் இந்த காணொளி. முழுமையாக கேளுங்கள். ஐயா பள்ளனார், அணிய பள்ளனார், அம்மா பள்ளனார், ஐயா பள்ளனார், அரச பள்ளனார், ஆத்தா பள்ளனார், ஆற்று காலாட்டியார், இந்திர சாதி, இந்திரர், உளத்தியர், உழவர், ஊரன், கடைசியர், கடைஞர், கடையர், கடையன், கம்பளர், களமர், களத்துப்பள்ளனார், காலாடி, குழவன், கிழத்தி, உளார், கிழான், குடியானவன், குடும்பனார், Kudumban, கூத்தர், கூத்தாடி, கூத்தனார், கூத்தன், கொங்கப்பள்ளனார், சேரப்பள்ளனார், சோழியன், சோழிய பள்ளனார், இருமால் அதாவது செல்வம் மிக்க மல்லர், தேவேந்திர குலத்தார், தேவேந்திர குல வேளாளர், தேவேந்திர பள்ளனார், தேவேந்திர வேளாளர், Devendrar, தேவப்பள்ளனார், தொண்டைமான், நீர்க்கட்டி, பட்டக்காரர், பணிக்கண், பன்னாடி அதாவது பன்னாட்டு செய்பவர், பலகன், பள்ளத்தியார், Pallar, பள்ளனார், பாண்டிய பள்ளனார், பாண்டியர், புரந்தரன் குலத்தார், பெருமாள் அதாவது பெருமை மிக்க மல்லர், மகிழ்நன், மன்னாடி, மம்பட்டிக்காரன், மல்லனார், மல்லாடி, மல்லாண்டை, மல்லத்தியார், மல்லர், மல்லனார், மால், மும்முடி பள்ளனார், Moopan, மூப்பனார், வாய்க்காரன் அதாவது வயற்காரன், வெள்ளாளர், வேளார், வேளாளர். அதே போல் நாட்டு பிரிவுகளும் அவர்களுக்கு இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஈச நாட்டு பள்ளனார், ஏழு நாட்டு பள்ளனார், கலி நாட்டு பள்ளனார், கானாட்டு பள்ளனார், குல மாங்கல்ய நாட்டு பள்ளனார், கொங்கு நாட்டு பள்ளனார், கொடை வள நாட்டு பள்ளனார், கோனாட்டு பள்ளனார், சிக்க வளநாட்டு பள்ளனார், வந்தி வளநாட்டு பள்ளனார், செழுவ நாட்டு பள்ளனார், சேரநாட்டு பள்ளனார், சோழ நாட்டு பள்ளனார், தென் சிறுவாசல் நாட்டு பள்ளனார், தொண்டை நாட்டு பள்ளனார், பருத்தக்கோட்டை நாட்டு பள்ளனார், பாண்டிய நாட்டு பள்ளனார், வட சிறுவாசல் நாட்டு பள்ளனார், வீர வள நாட்டு பள்ளனார் ஆகிய பெயர்கள் எல்லாம் அவர்களுக்கு உரிய பெயர்களாக நாம் அறிய முடிகிறது.